வணக்கம். எழுத்தாளர் நிஷாந்தன் அவர்களுடைய சாயல். இதுல மொத்தம் 12 சிறுகதைகள் இருக்கு. இந்த 12 சிறுகதைகளும் எதன் அடிப்படையா இருக்குன்னா, மனித வாழ்க்கைக்கு அடிப்படை கண்களாக இருக்கக்கூடிய மனித நேயத்தையும் அறத்தையும் பத்தி. அப்போ இதுல போதனை ஏதாவது பண்றாங்களான்னா இல்ல. எளிய மனிதர்கள், நம்ம கூட இருக்கக்கூடிய சக மனிதர்கள், அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய அழுத்தங்கள் நிகழ்ந்தாலும், இந்த சமூகம் ஒரு அழுத்தம் கொடுத்தாலும், சமுதாயம், நாடு, மதம், இப்படி எல்லாம் எவ்வளவு அழுத்தங்கள் கொடுத்தாலும், அந்த அழுத்தங்களுக்கு மத்தியில, அந்த மனப்போராட்டங்களுக்கு மத்தியில இவங்க எப்படி அறத்தோட அந்த முடிவை எடுக்கிறாங்க, அந்த முடிவை எடுத்து தனக்கு மட்டும் இல்ல பிறருக்கும் எப்படி ஒரு ஒளி வெள்ளத்தை பாய்ச்சுறாங்க. இருளாக கிடக்கக்கூடிய இந்த மனங்களுக்கு அறம் சார்ந்த சிந்தனை பெரும் ஒளியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதைகள் வாயிலாக இவர் சொல்றாரு. இதுல 12 கதைகள்ல முதல்ல சாளரம்னு ஆரம்பிச்சு விடியும் பொழுதுன்னு முடிக்கிறாரு. சாளரம்ங்கிறது முதல்ல அது ஒரு திறப்பு, அதாவது ஒரு ஜன்னல்ல இருந்து, ஜன்னல் தான் ஆக்சுவலா, ஆனா அவர் சாளரம்னு போட்டாரு. அங்கிருந்து நீ உன்னுடைய பார்வையை அறத்தோட பாருன்னு ஆரம்பிச்சா கடைசியில ஒரு நல்ல விடியும், நல்ல ஒரு விடியல் விடியும் அப்படிங்கிறதோட அவர் முடிக்கிறாருன்னு பார்க்கலாம். இதுல நிறைய கதைகள் இருக்கு. எனக்கு மனதுக்கு நெருக்கமா பிடித்த சில கதைகளை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அதுல திறப்பு, வாழைத்தார், ஒற்றை செருப்பு, இது மூணும் ரொம்ப அற்புதமான கதைகளாக எனக்கு பட்டுச்சு. அப்புறம் இதுல திருநங்கை பற்றியும் பேசுறாரு, பெண்களுடைய மனதனுடைய அந்த அகப்போராட்டத்தையும் சொல்றாரு. இத்தனை கதைகள்லையும் அவர் வந்து எத்தனை நிலைப்பாடுகள் இருந்தாலும் அந்த நிலைப்பாடுகள்ல அறத்தை ரொம்ப பிடிமானமாக நம்ம பிடித்து வாழணுங்கிறத ரொம்ப அழுத்தமாகவும் சொல்றாரு. புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு நல்ல சிந்தனையை உருவாக்குங்கிறத திறப்பு அப்படிங்கிற அந்த கதையில சொல்றாரு. நோன்பு திறப்பு, அந்த காலத்துல நோன்பு மட்டும் திறக்கல, தன்னுடைய மனசும் திறந்துச்சு அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு பஸ் பிரயாணத்து வழியா அந்த திறப்புங்கிற கதையில சொல்லுவாரு. அடுத்து வாழைத்தார்ல எவ்வளவுதான் தன்னுடைய சுயமரியாதையும் சுய கௌரவமும் தாழ்த்தப்பட்டாலும் அந்த இடத்துல அவர் அதெல்லாம் மீறி அறத்தோட தான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு துவா செஞ்சு வாழ்த்து சொல்லி அந்த இடத்துல விட்டு நகருவாரு. அடுத்து விடியல் அந்த கதையில ஒரு பெண்ணுடைய அந்த கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமா, தான் பட்ட கஷ்டமா பாவிச்சு அந்த பெண்ணை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போற ஒரு பெண்ணை அங்க அறிமுகப்படுத்துறாங்க. அந்த பெண்ணுடைய மன கஷ்டத்தை அவ்வளோ அழகா எழுதியிருப்பாங்க. ஒரு சிறிய பாம்பு எப்போதும் அந்த விஷ பாம்பு வீட்டுக்கு முன்னாடி வந்து எட்டி பார்த்துட்டு போகுது, நாய் ஓலமிட்டுட்டு இருக்கு, ரயில் பின்னாடி இரைச்சலோட போயிட்டே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு தனியான கணவன் இல்லாத ஒரு பெண் வீட்டுல இருக்கும் பொழுது மற்ற ஆண் எப்படி அவளை பார்ப்பாங்க, அவ எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத அந்த ஒரே ஃப்ரேம்ல அவர் சொல்லுவாரு. அப்புறம் இன்னும் அந்த சக்தி, அந்த திருநங்கை அந்த கதையா இருக்கட்டும், அந்த கதையில பல பேரு அந்த பெண் வந்து பல பேர்கிட்ட கைத்தட்டி காசு வாங்கக்கூடிய அந்த பெண் தன்னுடைய இறப்புல பல பேர் பாராட்டும் அளவுக்கு கைத்தட்டி வழி அனுப்பப்பட்ட அந்த ஒரு தருணம். இப்படி அத்தனை கதைகள்லையும் அந்த பாதி இருளும் வெளிச்சமாக இருந்த அந்த வாழ்க்கையில அறத்தோடு செய்யக்கூடிய மனிதர்கள் நுழையும் போது அது முழு வெளிச்சமா மாறுதுங்கிறத அவ்வளவு அழகா சொல்லுவாரு. இன்னும் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு லைன் அதுல இருந்தது. அந்த முஸ்லிம் நண்பர் ஒருவருக்கு ஆட்டிசம் பாதித்த குழந்தை இருக்கும். அவருடைய நண்பர் கேட்பாரு, அல்லாஹ் ஏன் உனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சோதனை கொடுக்கணும், உனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றப்போ அவர் சொல்ற ஒரு விஷயம், நான் என்னை நல்லா படைச்சதுக்கே நான் அல்லாஹ்க்கு தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் நன்றி சொல்றது இல்ல, என்னுடைய குழந்தைய நீ இப்படி படைச்சிட்டியே அப்படின்னு சொல்லி நான் போய் எப்படி நான் வந்து அவன்கிட்ட திட்டி கேட்கறது, எனக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னுவாரு. இதுல எந்த மனிதனும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி நன்மை, நம்மளை எப்படி நல்லா படைச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கே நம்ம எவ்வளோ நன்றியோட இருக்கணுங்கிறத அவ்வளோ அழகா சொல்லுவாங்க. இங்க அந்த ஒற்றை செருப்பெல்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மனிதர்கள் எல்லாம் இப்ப கூட நம்ம இருக்காங்க. எவ்வளவோ வேற்று மதத்தர் எல்லாம் அந்த முஸ்லீம் நண்பர்கிட்ட போய் குழந்தைகளுக்கு முடியல அப்படின்னா மந்திரிச்சிட்டு வருவாங்க. அவங்க அந்த ஓதுனாங்கன்னா சரியாயிரும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போவாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து அந்த நம்மளுடைய இனத்தை தாண்டி மதத்தை தாண்டி எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கக்கூடிய நிறைய இடங்களும் இப்ப வரைக்கும் இருக்கதான் செய்யுது. ஒரு முஸ்லீம் நண்பர் வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு இந்து நண்பர் அவங்க வீட்டுல அதை கொண்டாடுறதா இருக்கட்டும். இப்போ இங்க பொங்கல் வச்சா அவங்க முஸ்லீம் நண்பர் வீட்டுக்கு கொடுப்பாங்க. அங்க ஏதாவது ரம்ஜான் பக்ரீத் வந்தா இங்க பிரியாணி. அப்புறம் அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நல்லது கெட்டதுன்னு எல்லாத்துக்கும் ஒரே குடும்பமாக வாழக்கூடிய மக்கள் இன்னமும் இருக்கதான் செய்யறாங்க. அது எப்போ அது மாறுச்சு, அதுல இருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த கதையில ரொம்ப அழகா இருக்கு. இந்த அறத்தை சார்ந்த இந்த கதை உண்மையிலேயே ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய ஒரு கதைன்னு சொல்லலாம். இந்த சிறுகதை ஒரு 5-6 பக்கங்களே கொண்ட ஒவ்வொரு கதைகளும் இருக்கு. ஆனா அதனுடைய ஆழமும் அழுத்தமும் அறத்தை சார்ந்த விஷயமும் அதை விட ரொம்ப வேரூன்றி இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இந்த கதையை படிக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.